விடயத்தில் நான் ஒரு கல்வி கேட்கிறேன் இப்ப நீங்க சொன்ன விடயத்தில் எந்த மதத்தை இடையூறு விளைவிக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்றது உங்களோட யா இதன் பிரகாரம் நான் கேட்கிறேன் இங்க இந்த கோயிலை இப்ப நடத்தி கொண்டிருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிறாரோ எனக்கு தெரியாது நான் இந்த முறை நான் ஒரு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி என்ற ரீதியில் நான் இந்த முறை மெம்பராக சேர்ந்திருக்கிறேன் பல கோயில்கள் நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன் அந்த விடயத்தில் நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி இப்ப அண்டனி ஐயா அண்டனி ஐயா சொல்றீங்களோ நான் கேள்விப்பட்டதெல்லாம் கருமாரி அம்மனுக்கோ கோனேஸ்வருக்கோ பிள்ளையாருக்கோ இருக்கோ அண்டனி ஐயா அங்கே இல்லை இந்த வகையில நான் கேட்கிறேன் அவர் ஒரு கிறிஸ்தவனா அல்லது இந்து சமயத்தவரா அப்படி கிறிஸ்தவனாக இருந்தால் அவர் தீட்சை பெற்றிருக்கிறாரா பூச கோயிலுக்குள்ளே விளக்கத்தை நீங்க இந்த யாப்பின் பிரகாரம் எனக்கு தெரியப்படுத்தும்

அவர் என்னமா உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு உங்களுக்கு வாக்கு வாக்கு கண்ண கண்ணு முடிஞ்ச அவரவர் கருந்து சொல்றதுக்கு இருக்கையா சுதந்திர सतमी